அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். எல்லா மனிதனும் வந்து எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட விதி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ மூணு விதமாக பிரித்திருக்கிறான். மூணு விதமாக ஜோதிட சாஸ்திரத்தை பிரிச்சிருக்காங்க. அந்த சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து முதல் நாலு கட்டங்கள், ரெண்டாவது நாலு கட்டங்கள், மூணாவது நாலு கட்டங்கள். அப்போ இந்த மூணு கட்டங்களில் மூணு கட்டங்களுக்குள்ள மேசம் டு கடகத்தில் பிறந்தவங்க, சிம்மம் டு விருச்சிகம் வரைக்கும் பிறந்தவங்க, தனுசு டு மீனம் வரை பிறந்தவங்க, இவங்க எந்த மாதிரி ஸ்ட்ரெச்சர் இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசிய விதி இருக்கிறது. இது ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி வந்து என்ன சொன்னான்னா, காலத்தால் எல்லாரும் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன ப்ராப்ளம்னா வந்து என்ன சொன்னான்னா, எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னால் தான் அப்பா பேர் தெரியும், தாத்தா பேர் தெரியும், கொஞ்சம் விவரமானவன்னா என்ன சொன்னால் பாட்டனார் பேரை தெரிஞ்சு வச்சுருப்பான். எந்த ஒரு மனிதனும் என்ன சொன்னான்னா வந்து அவனுடைய முப்பாட்டன் வரைக்கும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லுகிறது. இப்போ எனக்கு எங்கள் அப்பா பேர் தெரியும், தாத்தா பேர் தெரியும், தாத்தாவுக்கு அப்பா பேர் தெரியும், அவருக்கு அப்பா பேர் தெரியும், நாலு பேர் தெரியும். என் பையனுக்கு அஞ்சு பேர் தெரியும். என் பேர் தெரியும், எங்கள் அப்பா பேர் தெரியும், தாத்தா பேர் தெரியும், பாட்டனார் பேர் தெரியும், முப்பாட்டனார் பேர் தெரியும். அப்போ என்னை விட நான் அவர்கள் வலிமையாக வந்துடுவாங்க. ஏன்னா எனக்கு நாலு பேர் தான் தெரியும், அவருக்கு அஞ்சு பேர் தெரியும். அவருடைய பிள்ளைக்கு வந்து என்ன சொன்னா ஆறு பேர் தெரியும். இதை எவன் ஒருவன் வந்து என்ன சொன்னான்னா அப்பா, தாத்தா, பாட்டையா, முப்பாட்டையா, அதுக்குள்ள அதுக்கு மேலே உள்ள பாட்டையா, இப்படி எவன் வந்து ஏழு தலைமுறை பேரை தெரிந்து வைத்திருக்கிறானோ இந்த உலகத்தில் அவன் வந்து என்ன சொன்ன சொர்க்கத்திற்கு இணையான வாழ்க்கை வாழ்வான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நமக்கு நாலு பேர் தான் தெரியும், பையனுக்கு அஞ்சு பேர் தெரியும்னா அவங்களுடைய வளர்ச்சி வித்தியாசமாக இருக்கும். நம்மளுடைய வளர்ச்சியை விட வந்து அவங்க கஷ்டப்படலை. கஷ்டப்படலைன்னா கஷ்டப்படாத காரணம் என்ன சொன்னேன்னா, அவங்களுடைய தாத்தாவோடைய அப்பா பேர் வரைக்கும் அவனுக்கு தெரியும். எனக்கு நாலு தெரிஞ்சு அவனுக்கு அஞ்சு தெரியும்ல. அப்பங்கும்போது இந்த இந்த இதுதான் உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம். உங்களுடைய வளர்ச்சி எங்கே இருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய வர்க்கத்தை வந்து உருவாக்கிய நபர்களுடைய பெயர்களை நீங்கள் தெரிந்து வைத்திருப்பதே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதை பற்றி கண்டுகொள்வதே இல்லை. உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் தான் வருமே தவிர உங்களுடைய வளர்ச்சி வந்து உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் யாராலும் வர முடியாது. இது நான் நிறைய பார்த்துட்டேன்.
ஒரு ஜாதகம் கண்டென்ட்ஸ் வந்து அற்புதமான கண்டென்ட்ஸ். இந்த கண்டென்ட்ஸ் இப்போ வந்து உங்களுக்கு வந்து பத்து நிமிஷம் வீடியோவில் பதினெ பன்னெண்டு நிமிஷம் வரும். இதுக்குள்ளே உங்களுக்கு அற்புதமாக சொல்லிடுறேன் யார் யார் எப்படி இருக்கணும். ஒரு சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால், யார் சனியோடைய நட்சத்திரத்தில் ஆணோ பெண்ணோ யார் பிறந்தாலும் சரி, அவர்கள் ராகுவிடம் கவனமாக இருக்கணும். ராகு பகவான்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ராகு பகவான்கிட்ட ரொம்ப கவனமாக நீங்கள் இல்லைன்னா உங்கள் கர்ம வினையோடைய பீடிப்பு வந்து என்ன சொல்லலான்னா வந்து இப்போ ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை ஓட்டினால் உங்களுக்கு அடி உண்டு. ராகுவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கையா, ஆனால் அந்த திசை வரலைன்னா நீ தப்பிச்ச. ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து சனி நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து ஒரு கிரகம் திசை ஓட்டினால் சவால சப்பளிச்சு எடுத்துருவான். இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிடுங்க. இதே மாதிரி எல்லாத்துக்கும் இருக்கும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அவருக்கு எந்த கிரகம், ஒவ்வொன்றுக்கு எட்டு விதமான தத்துவங்கள் இருக்கிறது. அது அப்படியே வேலை செய்யும். அதையும் சரி பண்ணுவதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கு. இப்போ சப்ஜெக்ட் வரும். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா, மேசம் டு கடக லக்கணத்தில் வரைக்கும் மேச லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணத்தில் வரைக்கும் பிறந்தவங்க இவங்க உடல் தத்துவத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். உடலை வந்து ரொம்ப பத்திரமாக பார்த்துக்கிடணும். இவர்கள் உடல் மூலமாகத்தான் இவர்களுக்கு பிரச்சனை உண்டு. இவர்களுக்கு அந்த ஹார்மோன்ஸு போன்ற உள் அக அகம் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு நிறையாக உண்டு. அதனால் இவர்களுடைய உடம்பை மேசம் டு கடகத்தில் வரை பிறந்தவர்கள் உடலை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். இதான் முதல் தத்துவம். இவன் உடலில் எந்த பிரச்சனை இல்லாமல் ஒரு அந்த உடலை எவ்வளவு பக்குவமாக வார வாரம், பெண்ணாக இருந்தால் வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை, ஆணாக இருந்தால் புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை, இவன் எண்ணெய் வச்சு குளித்து இவனுடைய டெம்பரேச்சரை கரெக்டாக வச்சு வந்து பேலன்ஸ் பண்ண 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 இவனுடைய உடலில் பாதிப்பு வராது. மேசம் டு கடகம் வரை பிறந்தவர்கள் சைவ உணவு தான் சாப்பிடணும், அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. இதை சொன்னால் எல்லாரும் சண்டைக்கு வருவீங்க. சண்டைக்கு வந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா நீங்கள் தான் வதப்பட போகிறீங்க, நீங்கள் தான் கஷ்டப்பட போகிறீங்க, வேறு யாரும் கஷ்டப்பட போகிறது கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா, மேசம் டு கடகம் வரை பிறந்தவர்கள் எண்ணெய் ஸ்தானம் ஆணாக இருந்தால் புதன் சனியும், பெண்ணாக இருந்தால் செவ்வாய் வெள்ளியும் கண்டிப்பாக எண்ணெய் ஸ்தானம் பண்ணணும். எண்ணெய் ஸ்தானம் நல்லெண்ணெய் வச்சு வந்து என்ன நல்லா நிதானமாக எண்ணெய் நல்லா கால் முதல் தலைக்கு வரைக்கும் தேய்ச்சி அரை மணி நேரம் சூரிய ஒளியில் உட்கார்ந்து நீட்டாக என்ன செய்யணும்? அதுக்கு பிறகு இளம் சூடான வெந்நீர் வைத்து, இளம் சூடாக தான் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இளம் சூடான வெந்நீரில் நல்லா நல்லா குளித்து சீயக்காய் போட்டு தான் குளிக்கணும். அப்போ சீயக்காய் போட்டு அழகாக குளித்து நிதானமாக வந்து என்ன சார் ரிலாக்ஸேஷனாக அன்னைக்கு இல்லற சுகம் அனுபவிக்கக்கூடாது. உடலுக்கு அன்னைக்கு ரெஸ்ட்டு. இல்லற சுகம் அனுபவிச்சுன்னா வந்து என்ன சொன்னேன்னா ஏற்கனவே வந்து இந்த ஹீட்டை போக்குறதுக்கு சரி பண்ணியிருக்கோம், அதோட சூட்டோட சூடு சேர்ந்துச்சுன்னா என்ன சொன்னேன்னா மரணம் வந்துடும். ஓகேவா? இதெல்லாம் முன்னோர்கள் செய்து சொல்லிவிட்டு போன தத்துவம். அப்போ மேசம் டு கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உடல்தான் உங்களுக்கு பிரச்சனை, உடல்தான் பிரச்சனை. இந்த உடலை சரி பண்ணுறதை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்ற எல்லா சம்பத்துகளும் வந்துடும். ஓகேவா? அதற்கடுத்து சிம்மம் டு விருச்சிக லக்கணம் வரை பிறந்தவர்கள், சிம்மம் டு விருச்சிக லக்கணம் வரைக்கும் பிறந்தவர்கள், இது லக்கணத்திற்கு மட்டுமே, ராசிக்கு கிடையாது. பொருளாதாரத்தில் இவனுக்கு பிரச்சனை வரும். பொருளாதாரம் தான் இவன் பிரச்சனை, வேறு ஒன்றுமே இருக்காது. பொருளாதாரம் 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 தான் இவன் பிரச்சனை. இவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏனோ தானான்ட்டு எங்கேயாச்சும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிடணும். இல்லைன்னா இந்த லக்கணம் சிம்ம சிம்மம் டு விருச்சிகத்தில் போய் பிறந்தவங்க வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக பொருளாதார சிக்கலில் மாட்டி விடுவார்கள். உண்மையா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஜாதகத்தை நான் வந்து செக் பண்ண பொறுத்தல உண்மையாகவே அது வேலை செய்கிறது. எனக்கு ரொம்ப நெருங்கிய கிளையண்ட்டுகளை வந்து கிளையண்ட்டுகள் ரொம்ப வந்து க்ளோஸ் கிளையண்ட்டுகள் இருப்பாங்க. அந்த கிளையண்ட்டுகளை சார்க்கும் சார்ந்து பார்க்கும்போது அவர்களுடைய லக்கணத்திற்கு நாம் வந்து பரீட்சித்து பார்க்கும்போது அது கரெக்டாக இருக்கிறது. இதை வந்து அப்போ நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா பொருளாதாரத்தில் சிம்மம் டு விருச்சிகத்தில் போய் பிறந்தவர்கள் பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பொருளாதாரத்தை சேமித்து வைக்கணும். திடீர்னு லாக் ஆயிரும். திடீர்னு வந்து மேசம் டு கடகத்தில் போய் பிறந்த எப்போ விழுவ படுப்பான்னு தெரியாது, எப்போ நோய் வரும்னு தெரியாது. அப்போ இவனுடைய உடம்பில் வந்து என்ன சொல்கிறான்னா நெருப்பு சக்தி வந்து கண்டிப்பாக குறைச்சலாக இருக்கும். இவங்க சிம்ம டு விருச்சிகத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னான்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் என்ன சொன்னான்னா வந்து மண்ணின் தன்மையும் ஜலத்தின் தன்மையும் இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வேலை செய்யாது, வேலை செய்யாது. இதுதான் உண்மை. அப்போ மேச வீதிக்கு உடல் தத்துவத்தையும் சிம்ம வீதிக்கு பொருளாதார தத்துவத்தையும் அவன் கொடுத்துட்டான். அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போம். நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மா மிதுன லக்கணம் ஜெயலலிதா அம்மா அவர்கள் மரியாதைக்குரிய அம்மா. அதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க முடியாத ஒரு அற்புதமான பொக்கிஷம். இன்னும் பத்து வருஷம் இருந்திருக்கணும். அவர்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? மிதுன லக்கணம். உடலை பத்திரமா பார்த்துருக்கணும்ல, உடலை பத்திரமா பார்த்துருக்கணும். உடலை பத்திரமா பார்த்துருக்கல, பார்க்கல. அப்போ உடலை பத்திரமா பார்க்கல அப்படின்னு ஒன்று என்ன சொல்கிறான்னா வந்து ஆள் தன்னை அறியாமலே சுயநிலவில் இருந்து இழந்து விட்டார்கள். இது ஒரு பாயிண்ட், நல்லா புரிஞ்சுக்கிடணும். அடுத்து அந்த அம்மா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? சிம்ம ராசிக்கு சிம்ம லக்கணத்துக்கு என்ன பிரச்சனை? பொருளாதாரம். அந்த அம்மாவுக்கு கோர்ட்டு கேஸ் எந்த இதில் வந்துச்சு? பொருளாதாரம். தன்னுடைய வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததால். ஏன்னா நம்மளுடைய முன்னால் இருந்தவர்கள் வாழ்ந்து அற்புதமான வந்து உயரத்திற்கு போய் வந்து இறைவனடி சேர்ந்தவர்களை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நான் சொல்லுகின்ற தத்துவம் கரெக்டாக இருக்கும். அப்போ சிம்மம் டு விருச்சிகத்தில் போய் பிறந்தவர்கள் பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் வாங்கிட்டால் கட்ட முடியாது, பிரச்சனை. அப்போ கடன் வாங்காமல் எவ்வளோ தூரத்துக்கு போகணுமோ போகணும். பொருளாதாரத்தில் சேமிப்பு பண்ணிக்கிடணும். மேசம் டு கடகத்தில் போய் பிறந்தவங்க உடலை பத்திரமா பார்த்துக்கிடணும். அதுக்கு அடுத்து தனுசு டு மீனம் பிறந்தவர்கள் பிரம்ம தத்துவம். பிரம்ம தத்துவம்னா இவர்கள் அறிவில்லாத செயல்களில் ஈடுபட்டிருக்கூடாது. அறிவை அதிகமாக யூஸ் பண்ணணும். இந்த காரியம் செய்யலாமா, இந்த காரியம் செய்யக்கூடாதா, இதை செஞ்சால் நம்ம தப்பிப்போமா தப்பிக்க மாட்டோமா அப்படிங்கிற தூய சிந்தனை பண்ணி ஒவ்வொன்றுலையும் வந்து இவங்க இறங்கணும். இல்லைன்னா இவர்களுடைய அறிவே இவளை கெடுத்து விடும். அறிவு இருக்கும், அறிவு இருந்து என்ன செய்ய? அப்போ வந்து வாழ்வதற்கு உண்டான சரியான பாதையை வகுத்து கொள்ளாமல் எனக்கு அறிவு இருக்கிறது எனக்கு அறிவு இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ தனுசுண்டு மீனத்தில் போய் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அறிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் தான் மாட்டி, சங்கடங்களில் மாட்டி, பிரச்சனைகளில் மாட்டி பெரிய சங்கடங்களை வந்து அவர்கள் தனக்குத்தானே உருவாக்கி கொள்ளுவார்கள். இதை வந்து என்ன சொல்கிறான்னா அவர்கள் அறிவு சார்ந்த பெரியோர்களிடம் பெரியோர்களிடம் வந்து என்ன சொல்கிறான்னா யோசனை கேட்டு, அறிவு சார்ந்த பெரியோர்களிடம் யோசனை கேட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், ஒரு காரியத்தை செயல்படணும். மேசம் டு கடகத்தில் போய் பிறந்தவங்க உடம்பை வந்து எவ்வளோ தூரத்திற்கு பக்குவமாக பார்த்துக்கணும் பார்த்துக்கணும். சிம்மம் டு விருச்சிகத்தில் போய் பிறந்தவங்க பொருளாதாரம் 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 தான். இந்த பொருளாதாரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதனால் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அதனால் வந்து என்ன சொல்ல எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இந்த தத்துவங்களை நீங்கள் வந்து என்ன சொல்ல வணக்கம் போடு வணக்கம் போடு எல்லாத்துக்கும். இந்த தத்துவங்களை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் பயன்படுத்தி பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் நீங்கள் எல்லோருமே சீரும் சிறப்புமாக இருக்க முடியும்.
Good morning சொல்லு, குட் ஈவினிங் சொல்லு, வணக்கம் சொல்லு.
இதெல்லாம் நான் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லி வைத்த அற்புதமான பொக்கிஷங்கள். இது நடக்கிறதா என்று சொன்னால் உதாரணமே ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய ஜாதகத்தை சொல்லியாச்சு. அதே மாதிரி எல்லாரும் பார்த்து விடுங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கை தத்துவம். சரி, எல்லாம் வணக்கம் சொல்லிட்டு போயிரு, வணக்கம் சொல்லிட்டு போயிரு, வணக்கம், ஆல் ஆஃப் தேர் வணக்கம் அப்படின்னு சொல்லி, ஓகேவா? அதனால் வந்து என்ன சொல்ல, எல்லாரும் நீங்கள் வந்து என்ன சொல்லணும், இந்த தத்துவத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. எல்லாரும் அந்த அந்த கஷ்டத்தால் இருப்பீங்க, இதுக்கு மேலே இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.